சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். காட்டு மாது உரித்து உரி போர்த்து உடல் நாட்டம் மூன்றுடையாய் இறை செய்வன் நான் வேட்டு வேள்வி செய்யா அமன் கையறை ஒட்டி வாது செய்ய திருவுளமே. திருவாசகம். கோள் தேன் எனக்கு என்கோ குரை கடல்வாய் அமுது என்கோ ஆற்றேன் எங்கள் அரணே அருமருந்தே எனது அரசே. சேற்று ஆர்வயல் புடைசூழ் தரு திருப்பெருந்துறை உறையும் நீற்று ஆர் தரு திருமேனி நின்மலனே உனையானே. திருவிசைப்பா. காணே வருமுரண் ஏனம் எய்த கலியார் புனில நற்கான்லாய் என்னும் வானே தடவும் நெடுங்குடுமி மகேந்திர மாமலை மேல் இருந்த தேனே என்னும் தெய்வ வாய்மொழியார் திருவாளர் மூவாயிரவர் தெய்வ கோனே என்னும் குணக்குன்றே என்னும் குலாத்தில்லை அம்பல கூத்தனையே. திருப்பல்லாண்டு. ஆரார் வந்தார் அமரர் குலாத்தில் அணியுடை ஆதிரை நாள் நாராயணனோடு நான் முகன் அங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குலாங்கள் திசையனைத்தும் இறைந்து பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். இன்ன பரிசு திருப்பணிகள் பலவும் செய்தே ஏழ் உலகும் மண்ணும் பெருமை திரு ஆரூர் மன்னரடியார் வழி நிற்பார் அன்னவண்ணம் திருவிளையாட்டு ஆடி அருள என்னாலும் நன்மை பெருக. நமிநந்தியடிகள் தொழுதார் நாம் உய்ய.
சிவ சிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் திருமுறைகளை படிப்பது அல்லது பாடுவது மிக எளிதாகும், சிவ புண்ணியமும் ஆகும். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.
ஏய், படிக்காத. நான் நாய்க்கு போனா
அம்மா குண்டி கழுவி கொண்டு வைக்கட்டா பாப்பாவை?
ஆஹா, முடியுமா? நான் இருக்கிறதே ஒரு வேலையா வச்சுருக்கேன்.
சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம்.
ஆகி போச்சு, ஆகிட்டா.
சிவ சிவ. தேவாரம். காட்டு மாது உரித்து உரி போர்த்து உடல் நாட்டம் மூன்றுடையாய் இறை செய்வன் நான் வேட்டு வேள்வி செய்யா அமன் கையறை ஒட்டி வாது செய்ய திருவுளமே. திருவாசகம். கோள் தேன் எனக்கு என்கோ குறை கடல்வாய் அமுது என்கோ ஆற்றேன் எங்கள் அரணே அருமருந்தே எனது அரசே சேற்று ஆர்வயல் புடைசூழ் தரு திருப்பெருந்துறை உறையும் நீற்று ஆர் தரு திருமேனி நின்மலனே உனையானே. திருவிசைப்பா. காணே வருமுரண் ஏனம் எய்த களியார் புனில நற்கான்லாய் என்னும் வானே தடவும் நெடுங்குடுமி மகேந்திர மாமலை மேல் இருந்த தேனே என்னும் தெய்வ வாய்மொழியார் திருவாளர் மூவாயிரவர் தெய்வ கோனே என்னும் குணக்குன்றே என்னும் குலாத்தில்லை அம்பல கூத்தனையே.
திருப்பல்லாண்டு. ஆரார் வந்தார் அமரர் குலத்தில் அணியுடை ஆதிரை நாள் நாராயணனோடு நான் முகன் அங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குலாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். இன்ன பரிசு திருப்பணிகள் பலவும் செய்தே ஏழ் உலகும் மண்ணும் பெருமை திரு ஆரூர் மன்னரடியார் வழி நிற்பார் அன்னவண்ணம் திருவிளையாட்டு ஆடி அருள என்னாலும் நன்மை பெருக. நமிநந்தியடிகள் தொழுதார் நாம் உய்ய. சிவ சிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் திருமுறைகளை படிப்பது அல்லது பாடுவது மிக எளிதாகும், சிவ புண்ணியமும் ஆகும். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.
ஏய், படிக்காத என்ன? நான் இன்னொரு நாய்க்கு போனா
அம்மா குண்டி கழுவி கொண்டு வைக்கட்டா பாப்பாவை?
ஆஹா, முடியலம்மா. தாளிக்கிறதே ஒரு வேலையா வச்சுருக்கேன்.